சுறா புட்டு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு சுறா மீனை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணியில் போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த சுறா மீன் பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்துருச்சு. அந்த தோலெல்லாம் உறிஞ்சி வந்துருச்சு. பத்து நிமிஷம்தான் ஆச்சு இந்த சுறா மீன் வேகிறதுக்கு. இப்போ வந்து இது மேலே உள்ள தோல் எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி வச்சிடலாம். இந்த சுறா மீன் வேகும்போதே அதில் பாதி தோல் உறிஞ்சிருச்சு. இப்போ மீதி இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் உரிச்சு எடுத்தாலே ஈஸியாக வந்துடும். இது மாதிரி எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சிடலாம். இந்த மீனோட தோல் எல்லாமே க்ளீன் பண்ணதும் இதில் இருக்க சதையெல்லாம் தனித்தனியாக எடுத்துட்டு இதுக்கு வந்து நடுவில் எலும்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த எலும்பை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம சுறா புட்டில் சேர்த்து செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். இந்த மாதிரி எல்லாமே தனித்தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ இந்த சுறா மீன் பார்த்திங்கன்னா நல்லா வந்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். நல்லா புட்டு மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம சுறா புட்டு செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச இஞ்சி பூண்டு இதை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு எந்த அளவுக்கு நிறைய சேர்க்குறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே சின்ன சின்னதாக கட் பண்ண பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வந்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் தக்காளி சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நிறைய சேர்க்கக்கூடாது. இதில் வந்து நான் ஒரே ஒரு தக்காளி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். தக்காளி எல்லாமே நல்லா ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் இதில் நம்ம வேக வச்சு பிசைஞ்சு வச்ச சுறா மீனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கிடணும். அந்த வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாமே இந்த சுறா மீனோட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இதை வந்து நல்லா வதக்கிட்டு அப்படியே மூடி வச்சிடணும். மிதமான சூடில் மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சுறா மீன் வந்து ஓரளவுக்கு உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ வந்து இதை மறுபடியும் நல்லா கிளறி விட்டுட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை மூடி போட்டு வச்சிடலாம். நம்ம சுறா புட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. மேலே கொத்தமல்லி தூவிட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த சுறா புட்டு நீங்கள் வெறுமனுமே சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுறா புட்டு எப்படி செய்யுதுங்கிற ஃபுல் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய சமையல் வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா Rani's Cooking Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.